ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சாய்ராம், இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போ போக போகிறோம். ஸோ அதுக்காக போயின்னு இருக்க வழியில் எடுக்கிற வீடியோ தான் இது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தர்கா, அதாவது அல்லாஹ் கோவில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ நம்ம அங்கே தான் போயிருக்கோம். இது ரொம்ப நாள் ஏக்கம் சாய்ராம் எனக்கு. நான் வந்து சில வருஷமாகவே நான் என் கணவர்கிட்ட கேட்டுட்ருக்கேன், எனக்கு அந்த நோன்பு கஞ்சி ரொம்ப எனக்கு என்னன்னு தெரியலங்க, ஆசையாக இருக்குது, எனக்கு வாங்கி கொடுங்கன்னு. ஆனால் இந்த முறை போகிறச்ச அந்த கடவுள் எனக்கு வந்து அந்த ஆசையும் நிறைவேற்றி கொடுத்தாருன்னு நான் சொல்லுவேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், என்ட்ரன்ஸில் போகும்போது நல்ல கும்பல் சாய்ராம். நாங்கள் போக போகும்போது கூட நல்ல கும்பல் தான், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது இது போல் வரிசையில் க்யூவில் நின்று நம்ம வந்து அந்த சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு, அதாவது அல்லாஹ் கோவிலை தரிசனம் பண்ணிவிட்டு, அவங்க வந்து கையில் நோன்பு கயிறு, ஸோ அவங்க ஒரு கயிறு மந்திரிச்சு அவங்க வச்சுருக்காங்க, அதுலேருந்து ஒரு கயிறு வந்து நம்ம கையில் கட்டி விடுவாங்க. அதற்கப்புறம் ஒரு வந்து அந்த கோவில் உள்ளார வந்து ஒரு போர்வையால் போத்தி இருக்க மாதிரி ஒரு இடம் இருக்கும். ஸோ இந்த இடம் ரொம்ப ஸ்பெஷல். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன வேண்டுதல் வச்சுட்டு கோவில் பிரகாரத்தை சுற்றி வர மாதிரி இந்த தூணை வந்து மக்கள் சுற்றி வராங்க. இதை வேண்டிண்டு ஒற்றைப்படையில் மூணு முறை, அஞ்சு முறை, ஏழு முறைன்னு அந்த மாதிரி நம்ம சுற்றி வரலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா வேண்டுதல் வச்சு வைக்கிறவங்களும் சரி, அதை நிறைவேறுறவங்களும் சரி, இந்த மாதிரி ஊதுபத்தி வாங்கி ஒரு பாக்கெட்டு கொளுத்தி வைக்கிறது அங்கே ரெகுலராக செஞ்சுட்டு இருக்காங்க. இதோ நான் சொன்ன இடம் இதுதான் சாய்ராம். பாருங்கள், ஒரு போர்வையில் போத்துனாப்பில் இருக்குது இது. இதை பற்றின முழு டீட்டெயில் எனக்கு தெரியல. ஆனால் இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னிங்கன்னா, அந்த சுனாமி வந்தது பார்த்தீங்களா, அப்போது இந்த இடம் ஃபுல்லாக தண்ணியில் நிறைஞ்சிருந்ததாகவும், இது மேலே வந்து ஒரு விளக்கு மட்டும் மிதந்து அது ரொம்ப அணையாமல் எரிஞ்சின்னு இருந்ததாகவும் இதில் ஒரு வந்து அவங்க சொன்னாங்க. அங்கே அது இந்த கோவில் வந்து அது ரொம்ப விசேஷமாக அந்த அளவுக்கு இங்கே வந்து வைப்ரேஷன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கப்புறம் அந்த வெள்ளைக்காரன் பீரியடில் இது வந்து ரோடுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரோடு போடலாம், சம் அவங்களுக்கு ப்ராப்ளம் ஏதோ இருக்கிறதுனால இதை இடிக்கிற வராங்க. அந்த கோவிலை இடிக்க வரச்ச அந்த இடத்துல அந்த இடிக்கும்போது அந்த இடத்துல இருந்து நிறைய ரத்தம் வெளிவந்ததாகவும் ஒரு ஐதீகம் இதில் இருக்குது. ஸோ நம்ம வாட்டர் பாட்டில் தண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கும்போது அவங்க அதை மந்திரிச்சு அதில் ரெண்டு ரோஜா இதழ்கள் போட்டு அவங்க கொடுக்குறாங்க. ஸோ குடிக்கிறச்ச அந்த ரோஜா இதழ்கள் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம அந்த தண்ணி குடிக்கும்போது நம்மளுக்கு இருக்கிற நாள் பட உடம்பு சரியில்லாதவங்க அல்லது உடல்நிலை என்ன தொந்தரவு இருந்தாலும் அது சரியாயிடும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. உண்மையிலே சரியாகிறதும் கூட இருக்குது சாய்ராம். இதை வந்து நான் பல முறை நான் உணர்ந்திருக்கேன். எனக்கு இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவேன். ஏன்னா என் கணவர் அடிக்கடி சொல்லுவாங்க, நான் சின்ன வயசில் அவர் அங்கே தான் பிறந்து வளர்ந்த இடம் அது. அதனால் மவுண்ட் ரோட்டில் நான் அடிக்கடி நான் அந்த தர்காவுக்கு நாங்கள் போயிருக்கோம், விசிட் பண்ணியிருக்கோம். எங்கள் அம்மா அடிக்கடி நான் என்னை சின்ன சின்ன பையனாக இருக்கிறச்ச கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு அடிக்கடி சொல்லுவார். தென் நான் ஃபஸ்ட் டைம் முதல் முறையாக நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருக்கும் சாய்ராம், ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக போயின்னு இருக்கேன். முதன் முறையாக நான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறச்ச அந்த போர்வையால் போத்தியிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த கோவில் நடுவில் இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து வெளியில் ரெண்டு பர்சன் உக்காந்துருப்பாங்க, நம்ம இஸ்லாமிய நண்பர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா எனக்கு நம்ம சாயப்பா உட்காந்துருக்கிற மாதிரி நான் அங்கேருந்து தூரமாக நடந்து வரச்சு நான் யோசிச்சுட்டு வரேன், என்ன நம்ம சாயப்பா உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்குது, தலையில் வந்து வெள்ளை கலரில் கட்டிட்டு ஃபுல்லாக ஒயிட்டாக போட்டுட்டு. நான் இந்த அல்லா கோவிலாக இருக்கிறச்சு நான் என்ன நினச்சேன்னா, இந்த இஸ்லாமியர்கள் யாராவது அந்த மாதிரி இருப்பாங்கன்னு அப்படி நினச்சிட்டு தான் நான் வந்தது. ஏன்னா பல இடங்கள்ல எனக்கு சாயப்பாவுடைய தரிசனம் கொடுத்துருந்தாலும் இந்த இடம் பொறுத்த வரைக்கும் நான் சாயப்பா அந்த பார்த்த மாத்திரத்தில் நான் நினச்சது நம்ம இஸ்லாமிய நண்பர்களாக இருக்கும், ஏன்னா அவங்க அதான் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு இருக்கும் அப்படின்றதுனால நான் பார்த்துட்டு நான் விட்டுட்டேன். இதில் என்ன இந்த கோவிலில் ஒன்றுனா போகிற வழி ஒன்று, திரும்ப ரிட்டன் வர வழி ஒன்றுன்னு இருக்காது. எந்த பக்கமாக போகிறோமோ அதே வழியில் திரும்ப தான் நம்ம ரிட்டன் வரணும். நீங்கள் இதில் போயிருக்கவங்களுக்கும் சரி, அல்லது இனிமேல் இந்த வீடியோ பார்த்துட்டு நான் போகிறேன்னாலும் நீங்கள் நல்லா கவனிங்க. எந்த பக்கமாக எந்த வழியில் நம்ம போகிறோமோ அதே வழியில் தான் ரிட்டன் வருவோம். அப்படி பார்த்தாலும் அந்த உள்ளே இருக்கிற அந்த பர்சன் வெளியே வந்ததாக எனக்கு தெரியல. ஸோ நான் அங்கே போயிருக்கும்போது நான் கேட்குறேன், சாயப்பா எனக்கு நீங்கள் தான் நினச்சி நான் ஒரு உருவம் எனக்கு நீங்கள் காமிச்சிங்க, ஆனால் உள்ளேருந்து எந்த ஒரு பர்சனும் வெளியே வரும் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, உள்ளேருந்து யாருமே வெளியே வரலையேன்ற உணர்வு எனக்கு இருந்துச்சு. அப்போ நீங்கள் தான் எனக்கு காட்சி கொடுத்தீங்களா சாயப்பாங்கும் போது என் உடம்பு சிலுத்து ஒரு மாதிரி எனக்கு உணர்வு, உடம்பு லைட் வெயிட் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது எனக்கு அந்த அந்த இடத்துல. தென் அதுக்கப்புறம் நான் ரெகுலராக போக ஆரம்பித்தேன். அதாவது மந்த்லி ஒன்ஸ் நான் போக ஆரம்பித்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கான ப்ரேயர்ஸ் வந்து ஒரு வேளைக்கு ஒரு முறை செய்ய ஆரம்பித்தோம், ஒரு நாளைக்கு ஒரு வேளை செய்ய ஆரம்பித்தோம், அப்புறம் ரெண்டு வேளையாக ஆச்சு, அப்புறம் மூணு முறையாச்சு, இப்போ நாலு முறையாக ஒரு நாளைக்கு நாலு முறை நான் ப்ரேயர்ஸில் உட்கார்ற ஒரு சூழ்நிலை எனக்கு அந்த அளவுக்கு ப்ரேயர்ஸ் வந்து எனக்கு அதிகமாகிறதுனால சாயப்பா சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒருத்தருடைய வேண்டுதலும் அவங்களுக்கு சீக்கிரம் பலிக்கும் அப்படிங்கிறதுனால எனக்கான உடல் மாற்றங்கிறது எனக்கு உடல்நல குறைவு ஏற்படும் சாய்ராம். ஏன்னா எனக்கு உடம்பு ரொம்ப சொல்லுவாங்க இல்லைங்களா, உடம்பு ரொம்ப வெயிட்டாக அடிச்சு போட்ட மாதிரி இருக்குன்னு எனக்கு அந்த மாதிரி அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த நம்மள்ட்ட ப்ரேயர்ஸ் சொல்கிறவங்களும் நம்மள்கிட்ட சாயப்பாக்காக வேண்டுதல் வைக்கிறவங்களும் பூஜை செய்கிறவங்களும் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அதை அந்த விஷயங்கள் அவங்களுக்கு நிறைவேறி கொடுக்கறதுனால அதோடைய தாக்கங்கிற மாதிரி எனக்கு உடம்பும் அப்பப்பைக்கும் இதனால் எனக்கு உடம்பு சரியில்லாத போகும். இதனால் நான் மாதத்துக்கு ஒரு முறை அங்கே வழக்கமாக போயின்னு இருக்கேன். அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு அதோடைய ஃபீட்பேக் வந்து எனக்கு நல்லாவே என்னால் ரியலைஸ் பண்ண முடியும் சாய்ராம். எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அது சரியாயிடும். அன்றைக்கி நைட்டு நிம்மதியான தூக்கம் இருக்கும், உடம்பு லைட் வெயிட் ஆன மாதிரியும், ஒரு ஒரு பெட் ரெஸ்ட்லேருந்து ஒரு சோர்வையாக இருந்து நம்ம ஒரு ஃப்ரெஷ்அப் ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஒரு உணர்வு எனக்கு இருக்கும்.
ஸோ நீங்களும் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா, ஏன்னா நான் பல முறை அங்கே போயிருக்கும்போது அவங்க மக்கள் என்னைய பார்த்துட்டு, நீங்கள் யூ யூடியூப்பில் வரீங்களே, நீங்கள் வீடியோவில் உங்கள் வீடியோ நான் நிறைய பார்த்துருக்கேன் அப்படின்னு நம்ம தமிழ் இஸ்லாமியர் இனத்தை சேர்ந்தவங்களும் சரி, இந்து இனத்தில் சேர்ந்தவங்களும் சரி, பொதுவாக மக்கள் அங்கே வரவங்க ஜென்ஸோ லேடிஸோ என்கிட்ட பொதுவாக கேட்பாங்க. நான் ஒன்ஸ் எப்போ போனாலும் ஒருத்தர் ரெண்டு பேர் என்கிட்ட கேட்பாங்க. அதே போல் நானும் அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க சொல்கிறது என்னென்னா, வெளியூர்லேருந்து மேக்ஸிமம் அவுட் ஆஃப் சென்னை, நான் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து வரேன், செங்கல்பட்டுலேருந்து வரேன், அவ்வளோ தூரத்துலேருந்து இந்த கோவிலுக்கு வருவாங்க சேரம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு குட் வைப்ரேஷன் இருக்கும். நீங்கள் என்ன தாக்கம் என்ன பிரச்சனைக்காக வரீங்களோ அது சரியாயிடும் சேரம். இதை வந்து பல பேர் சொல்லியும் கேட்டிருக்கேன், இது அனுபவ ரீதியாகவும் நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து சென்னையில் இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்தாலும் சரி, ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் போய் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதோடைய ஃபீட்பேக் புரியும். நான் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சாய்ராம். நன்றி.